அனைவருக்கும் வணக்கம். ஜிகே தலைப்பு பார்க்கலாம். சித்த மருத்துவத்தின் தந்தை. ஆப்ஷன் திருமூலர், அகத்தியர், சித்தர், வள்ளலார். அகத்தியர் சரியான விடை. அடுத்த கேள்வி, ஹோமியோபதியின் தந்தை. சித்தர், பதஞ்சலி, சாமுவேல் ஹானிமன், கேலன். சரியான விடை சாமுவேல் ஹானிமன். சித்த மருத்துவத்தின் தந்தை ஷார்ட்கட்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சித்தம், உள்ளம், உள்ளம் வேறு பெயர் அகம். ஸோ அகத்தியர். ஓகேங்களா? இங்க அடுத்த கேள்வி, ஹோமியோபதியின் தந்தை. ஹோமியோபதி மருத்துவம் இந்தியாவில் தோன்றல. ஸோ இப்போ வெளிநாட்டை சேர்ந்த நபர் தான் இருக்கணும். ஸோ அதுவும் கிறிஸ்டியனா இருக்கணும் அப்படின்னு. அப்போ அதுல சாமுவேல் ஹானிமன் அப்படின்றவர் தான் இதுக்கான ஆன்சரா இருக்கணும். நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.